ஹாய் TNPSC Dreamers, இன்னைக்கு 1 minute ரிவிஷனில் நாலடியார் பார்க்கலாம். நாலடியார் 11 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. நாலடியார் 400 பாடல்களை கொண்டது. நாலடியார் அறக்கருத்துக்களை தான் கூறுகிறது. அதோட சிறப்பு பெயர் வந்து வேளாண் வேதம், நாலடி 400. ஏன்னா 400 பாடல்கள் இருக்கிறதுனால நாலடி 400. நாலடியார் நூலின் ஆசிரியர் வந்து சமண முனிவர். சமண முனிவர் சமண மதத்தை சேர்ந்தவங்க. நாலடியார் எத்தனை பகுப்புகளை கொண்டது பார்த்தீங்கன்னா 3 பகுப்புகளை கொண்டது. அதில் அறம், பொருள், இன்பம். திருக்குறள் மாதிரி இதுவும் முப்பால்களை கொண்டதான். ஸோ அறத்தில் நம்மளுக்கு எத்தனை அதிகாரம் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 24. பொருளில் வந்து 13 அதிகாரம் இருக்கும். இன்பத்தில் வந்து 3. ஸோ மொத்தம் வந்து 40 அதிகாரம். ஸோ ஸ்கூல் புக் கண்டென்ட் பார்க்கலாம். குட்டி திருக்குறள் என அழைக்கப்படும் நூல் வந்து நாலடியார். நாலடியாரின் பாவகை வந்து வெண்பா. 11 கீழ்கணக்குகளே ஒரே ஒரு தொகை நூல், ஒரே தொகை நூல் கேட்டாங்கன்னா நாலடியார். நெடுந்தொகை நூல்னா நம்மளுக்கு என்ன வரும்? அகநானூறு. தஞ்சையை தலைநகராக கொண்டு ஆண்ட யாரை பற்றி நாலடியார் குறிப்பிடுகிறதுனா பெருமுத்திரையார். நாலடியார் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது யாரு? ஜி போப். நாலும் இரண்டு சொல்லுக்குருதி என்னும் தொடரில் இடம்பெற்றுள்ள நூல்கள் வந்து நாலடியாரும் திருக்குறளும். மேலே பார்த்த கொஸ்டின் தான். நாலடியார் எத்தனை அதிகாரங்கள் இருக்குன்னா 40. அறம், பொருள், இன்பம். அறநூலை தொகுத்தவர் யாருன்னா பதுமனார். அறநூலை தொகுத்தவர் பதுமனார். நெக்ஸ்ட் இது ஸ்கூல் புக். இது நம்ம ஆல்ரெடி எல்லாம் படித்ததான். ஒரே ஒரு 2 பாடல் வரிகள் மட்டும் பார்த்துருவோம். கல்வி கலையே அழகு என்ற வரிகள் இடம்பெற்றவர் வந்து நாலடியார். கல்வி கரையிலே கற்பவர் நாள் சிலை என இடம்பெறுகிறது நாலடியார் தான். ஸோ thanks for வாட்சிங். Kindly subscribe.